ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க AnbuMagal Girija. ஹேர் பூஸ்டர் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போறோம். அது என்னக்கா ஹேர் பூஸ்டர் அப்படின்னு சொல்றீங்களா? இது வந்து ஹேர் பேக் தான். நம்ம ஆல்ரெடி வந்து 2 in 1 hair பேக்கும் சீக்காயும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து நீங்க ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes கழிச்சு அதையும் நீங்க ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அதுல வந்து சீக்கா, அரப்பு, பூந்தி கொட்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா full and full hair growth ஆகிறதுக்கும், hair fall control ஆகிறதுக்கும், ஹேர் ரீக்ரோத் ஆகிறதுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு, ஹேர் பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ஹேர் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து சீக்கா, அரப்பு, பூந்தி கொட்டை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மெயினா வந்து ஹேர் பிளாக் ஆகிறதுக்கும் ஹேர் லாங்கா வளர்றதுக்கும் இது வந்து டைரக்ட் சன்லைட்ல நம்ம காய வைக்க கூடாது. நிழல்ல வந்து நல்லா காய வச்சு எடுத்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அரைக்க போறோம். அதனால ஒரு நாள் மட்டும் வெயில்ல காய வச்சிருக்கேன். நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து கருநொச்சி, செம்பருத்தி இலையில பாத்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தி நல்லா.